இது வந்துட்டு சொல்லுவாங்க திராவிட கோட்டை, நாங்க வந்துட்டு இதை அசைக்க முடியாது, இது வந்துட்டு திமுகவோட கோட்டைங்க அப்படிம்பாங்க. கோட்டையில எல்லாம் ஓட்டப்பட்டு ரொம்ப நாள் ஆச்சுங்க. நாம் தமிழர் கட்சி எல்லா இடங்கள்லயும் வந்துட்டு வளர்ச்சி அடைஞ்சு கட்டமைப்பை வலுவாக வச்சிருக்கிறது. நீங்க சின்ன கரையான்னு நினைப்பீங்க, அந்த கரையானே கூட்டமாக வந்து நிற்கும் பொழுது எவ்வளவு பெரிய கோட்டையும் அதை அரிச்சு ஒண்ணுமில்லாமல் தரைமட்டமாக மண்ணோடு மண்ணாக மாற்றும். அதை நாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கோம். கூடிய விரைவில் பாப்பீங்க. இந்த தேர்தல்ல யாருக்கு வாக்களிக்கிறது திரும்பி ஒரு முறை சிந்திச்சு பாருங்க. நான் கட்சியை விட்டு வெளில வந்துடுறேன், வேட்பாளரா இருக்கிறது இல்ல, எல்லாத்தையும் விட்டு வெளில வர்றேன். ஒரு பத்து நிமிஷம் பேசும். நீங்க சொல்லுங்க, யாருக்கு வாக்களிக்கலாம்? திமுகவுக்கா? இவ்வளவு தூரம் செஞ்ச திமுகவுக்கா? என்ன செஞ்சுட்டாங்க இந்த திமுக? ஆட்சிக்கு வந்து என்ன சொன்னோம், என்ன செஞ்சுட்டாங்க சொல்லுங்க. இல்ல அதிமுகவுக்கா? அவனும் அதே தானே செஞ்சான், இதே ஆட்சியை தானே அவனும் செஞ்சான். இவன் நீட்ட இவன் என்ன சொல்லி நீட்டுக்கு வந்தானோ அதே நீட்டை தான் அவனும் நீட்டினான். ஏதாவது எதிர்த்து செஞ்சாங்களா? நாங்க வந்துட்டு பாஜகவை எதிர்ப்போம், மோடியை எதிர்ப்போம், கோ பேக் மோடி. ஆட்சிக்கு வந்தோன்னா என்ன? Come Modi, welcome Modi, please come, பக்கத்துல வந்து உட்காருங்க, கொஞ்சம் குழாவுவோம், கருப்பு பலூனை விடுவோம், மோடியை எதிர்ப்போம். ஆட்சிக்கு வந்தோன்னா என்ன? வெள்ளை கொடையை பிடிப்போம், ஏர்போர்ட்டுக்கே போய் அவரை வரவேற்று கொண்டு வருவோம். இதான் ஆட்சி. திமுக எப்பொழுதும் நல்லா செயல்படும். எப்ப தெரியுமா? எதிர்கட்சியா இருக்கும் போது. ஆளுங்கட்சியா வந்துருச்சுன்னாக்க மொத்தமும் மாறி போயிடும். ஏங்க, பாஜகவே இங்க வந்துட்டு ஆட்சியில உட்கார்ந்து இருந்தா கூட பசுவுக்கு மடம் வச்சிருப்பானான்னு தெரியாதுங்க. திமுக வந்தான், வந்தோடனே என்ன, பசுவுக்கு மடம். அப்போ நீ பாஜகவுடைய ஆட்சியை இங்க செய்யறியா, இல்ல திமுக நீ சொன்னதை செய்யறியா? இந்த கேள்வியை நான் கேட்கணும். சரி, திமுக விட்டுருவோம், அவனுக்கு ஓட்டு கிடையாது. அப்ப வேற யாருக்கு ஓட்டு போடலாம்? அதிமுகவுக்கா? அப்படி ஒரு கட்சி இருந்துச்சா? இருக்குதா? இப்போ எதிர்கட்சியாக செயல்பட வேண்டிய அதிமுக இந்த கடந்த ரெண்டரை வருஷத்துல என்ன செஞ்சிருக்காங்க? ஒரு போராட்டம் மக்களுக்காக நாங்க வந்து நின்னோம். ஒரே ஒரு இடம் மக்கள் வந்துட்டு இவ்வளவு இன்னல் படுறாங்க, அந்த இடத்துல நாங்க மக்களுக்காக வந்து பேசணும். ஐயா எடப்பாடியார் வந்தாரா? இல்ல அவர்களுடைய முன்னாள் அமைச்சர்கள் யாராவது வந்தாங்களா? இல்ல இந்நாள் எம்எல்ஏக்கள் யாராவது வந்தாங்களா? மக்கள் போராட்டத்தில் ஏதாவது ஒரு இடத்தில் கலந்து கொண்டு இங்க ஆளுகிற அரசை எதிர்த்து போராடியது என்று அதிமுக ஏதாவது ஒரு இடத்துல நின்னுச்சா? அப்ப உண்மையிலே எதிர்கட்சியாக நின்று எல்லா மக்கள் போராட்டத்திலும் கலந்து கொண்ட நாம் தமிழர் கட்சிக்கு நீங்க வாக்களிப்பீங்களா, இல்ல அதிமுக வாக்களிப்பீங்களா? அதிமுக இன்னொரு சங்கி தெரியும், அது அதோட இலைய எல்லாத்தையும் ஒரு ஆடு தின்றுச்சுன்னு தம்பி ஒருத்தன் சொன்னால, அந்த மாதிரி அந்த ஆடு தின்னுட்டு போயிருச்சு. அப்போ இங்க அதிமுக என்ற கட்சியே இல்ல, அதுக்கு வாக்களிச்சு பிரயோஜனம் இல்லை. அப்ப யாருக்கு வாக்களிக்கலாம்? அடுத்த வாய்ப்பு யாருக்கு இருக்கு? இங்க நாலு நாலு விதமான கூட்டணி தான் இங்க இருக்கு இல்லையா? அதிமுக இருக்கு, திமுக இருக்கு, அடுத்தது அந்த ஆட்டுக்குட்டி இருக்கு. அந்த ஆட்டுக்குட்டி என்ன பண்ணுச்சு? இலைய தின்னுட்டு சின்னத்தை எல்லாம் பறிச்சு விடுவோம் அப்படின்னு அது திரும்பினது என்னவாயிருச்சு? அந்த ஆட்டுக்குட்டிக்கு தெரியல, அது திரும்பினது பக்கம் புலி நிக்குதுன்னு.
அந்த ஆட்டுக்குட்டிக்கு தெரியல அது திரும்பின பக்கம் புலி நிக்குதுன்னு. யாரோட சின்னத்தை நீங்க பறிச்சிடலாம்னு நினைச்சீங்களோ அந்த புலி என்ன சொல்லுது? தாமரையே நான் புடுங்கி காட்டுறேன்டான்னு சொல்லுது. இந்த எலெக்ஷன் மட்டும் முடியட்டும், அந்த தாமரை சின்னத்தையே நான் புடுங்குறேன், அதற்கு உண்டான வேலைகளை முழு மூச்சோட செய்வோம் அப்படின்னு அண்ணன் சீமான் கர்ஜிச்சு நிக்கிறாரு. நீ எத்தனை மாடுகளை வேணாலும் நிறுத்து, மாட்டு மூலக்காரனை வேணாலும் நிறுத்து, ஒரு புலியோட கர்ஜனை போதும் அத்தனை பேரையும் அரண்டு ஓட வைக்கிறதுக்கு. அந்த புலியாக எங்க அண்ணன் சீமான் நிக்கிறாரு. உங்களை எல்லாம் ஓட விட்டுட்டு தாண்டா அடுத்த வேலை. நீங்க பாருங்க, நீ வந்துட்டு சின்னத்தை புடுங்குற, எங்கள்கிட்ட இருந்து வந்துட்டு என்னைய ரைடு விட்டு எங்களுடைய ஆட்களை வந்துட்டு பயமுறுத்திடலாம் நீ நினைக்கிற, இதெல்லாம் நீ நினைக்கிற. ஒன்டேந்து ஒண்ணு ஒன்னா உருவுறமா இல்லையான்னு பாரு. கருத்தியல் ரீதியாக இந்த தேர்தல் முடிவதற்குள்ளாக கருத்தியல் ரீதியாக நீ மதத்தின் பேராகல எப்படி நீ அரசியல் செய்கிறாய், இங்க மக்களை எப்படி சுரண்டி பிழைக்கிறாய், மக்களை எப்படி ஏமாற்றுகிறாய், இவிஎம் மூலமாக நீ எப்படி வந்துட்டு பித்தலாட்டங்களை பண்ணுகிறாய், கருத்தியல் ரீதியாக ஒவ்வொன்றாக உருவி கருத்தியல் அம்மனமாக உன்னை நிக்க வைக்கல நாங்க நாம் தமிழர் கட்சிக்காரங்களால இருக்க மாட்டோம்டா. இந்த தேர்தல் முடியறதுக்குள்ள பாரு, பாஜக என்ற ஒரு கட்சி இங்க இருக்காது. அந்த ஆட்டுக்குட்டி என்ன சொல்லுது? இருபத்தி நாலுக்கு பிறகு நாம் தமிழர் கட்சியே இருக்காதுங்குது. நாம் தமிழர் கட்சியில பறைசாற்றுறோம், இருபத்தி நாலுக்கு பிறகு இங்க பாஜக என்ற ஒரு கட்சியே இல்லாத அளவுக்கு ஓட ஓட வரட்டும். என் அன்பார்ந்த மக்கள் சிந்திக்கணும். நாம யாருக்கு வாக்களிக்கிறோம், வாக்களிக்கிறது எதை நம்பி வாக்களிக்கிறோம், அவங்க என்ன செஞ்சுட்டு போறாங்கிறத நாம சிந்திச்சு பார்க்கணும். எதுக்காக வாக்களிச்சீங்க? திமுகவை இங்க வென்று வாக்களிச்சு வென்று கொண்டு போய் உட்கார வச்சீங்க. என்ன செஞ்சாங்க? சொன்னது என்ன, செஞ்சது என்ன? நாங்க வந்தா எல்லா மகளிருக்கும் ஆயிரம் ரூபாய், வந்த உடனே என்ன, தகுதியானவர்களுக்கு மட்டும் ஆயிரம் ரூபாய். யோ, எங்க இருந்தியா அந்த தகுதி வந்துச்சு? அவன் திமுக கட்சிக்காரனா இருப்பான்ல, அதான் அவன் தகுதி. அப்ப தகுதியை கொண்டு வந்து வைக்கிறது எது? அவங்களோட கட்சிக்காரனா இருந்தா தகுதி. சரி, எல்லா நகைக்கடனையும் கொண்டு போய் வச்சிருங்க, நகைக்கடன் எல்லாம் தள்ளுபடி பண்ணிடுவோம். பண்ணிட்டாங்களா? நகைக்கடனை வச்சதுல நகையே இல்லாம சீட்டு புடிச்சு வச்சுட்டாங்க, அதனால நாங்க நகைக்கடனை தள்ளுபடி பண்ணல. ஏய், நகையே இல்லாத சீட்டை கொண்டு போய் வச்சவன் எவன்டா, அவனை தகுதி நீக்கம் பண்ணியா, அவனை வேலையை விட்டு நிறுத்தினா? அதெல்லாம் எப்படி நிறுத்துவான், அவன் திமுக காரன்ல. அப்ப நாங்க எப்படி விடுவோம்? விடமாட்டோம். அப்போ சொன்னது என்ன? இஸ்லாமியர்களுக்கு நாங்க வந்தோன்னே விடுதலை செஞ்சிருவோங்க. செஞ்சீங்களா? நாங்க தாங்க தடையே பண்றது. உச்ச நீதிமன்றத்துல வழக்கு வந்துச்சுன்னா அதுக்கு எதிர்மனு போட்டு தடை பண்றதே நாங்க தான். நாங்க எப்படி அதை செய்வோம்? அப்ப சொன்னது என்ன? மக்களுக்கு இங்கேயே வந்துட்டு வாழ்வாதாரத்தை சிறப்பா கொடுப்போம். இப்ப என்ன பண்ணீங்க? கிளாம்பாக்கத்துக்கு தூக்கி வீசிட்டோம். எதுக்கு இங்கதான் நல்லா இருக்கே, கோயம்பேடு பேருந்து நிலையம் நல்லா இயங்கி கொண்டிருக்கே, எதுக்காக நீ தூக்கி கிளாம்பாக்கத்துல போட்ட? பதில் இருக்கா?
பதில் இருக்கா? இங்க வரணும். எங்க முதலாளி துபாய்க்கு போனோம்ல, அங்க ஒரு முதலாளி உட்காந்துட்டு சொல்லிட்டாரு, எங்களுக்கு இந்த இடம் வேணும், சிட்டியில நடுவுல அப்படியே லட்டு மாதிரி எங்களுக்கு வந்துட்டு ஏக்கர் கணக்குல இடம் வேணும், அப்ப இங்க இருக்கிற பேருந்து நிலையத்தை காலி பண்ணி கொடுன்னு முதலாளி சொல்லிட்டாரு. அதுக்காக நாங்க செஞ்சுட்டோம். சரி, அப்படி செஞ்ச இங்க மக்கள்லாம் அவதி விடுறாங்களே, பேருந்துகள்லாம் உள்ள வர்றதுக்கு வழி விடுவியான்னு கேட்டா அமைச்சர் வந்து சொல்றாரு, நாளையிலேருந்து பேருந்து இங்க வந்துச்சு அபராதம் விதிப்போம், பேருந்தோட இதை வந்துட்டு ரத்து பண்ணிடுவோம் அப்படிங்கிறாரு. ஏய், இவ்வளவு நாளா வந்துட்டு அவன் கொள்ளையடிச்சான். தனியார் பேருந்துகள் வந்துட்டு ஒரு பொங்கலுக்கு ஒரு தீபாவளிக்கு பேருந்தோட கட்டணத்தை அரசினுடைய விலையை தாண்டி அவ்வளவு தூரம் விளைவிச்சான். அப்ப எல்லாம் இப்படி பேசலையாடா நீங்க? அப்ப எல்லாம் இந்த கேள்வியை நீங்க சொல்லலையே. பேருந்தோட விலையை நீங்க வந்துட்டு ஏத்துனீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்துட்டு நிராகரிப்போம், பேருந்து பயணத்தை ரத்து பண்ணுவோம், உங்களோட பேருந்தோட அனுமதி ரத்து பண்ணுவோம்னு சொல்லலையே. இப்ப வந்து ஏன்டா சொல்றீங்க அப்படின்னா, அது வந்துட்டு எங்களோட முதலாளி சொல்லிட்டாருங்க. ஏன்டா பேருந்து நிலையம் தான் கட்டி முடிக்கலையே, பேருந்து நிலையம் கட்டி முடிச்ச பிறகு நீங்க வச்சிருக்க வேண்டியதானே, திறந்துருக்க வேண்டியது, அவ்வளவு என்னடா அவசரம் அப்படின்னா, எங்களுக்கு பொண்ணு சமைதானெல்லாம் முக்கியம் இல்லைங்க, சடங்கு நடத்தணும், அவ்வளவுதான். அதுதான் இங்க கொண்டு போய் பேருந்து நிலையத்தை கட்டி வச்சுட்டு அது சரிவர எந்த பயனும் அடைய முடியாத அளவுல இருக்கும் பொழுதே கொண்டு போய் திறக்கிறானா யாருக்காக? நமக்காகவா? நமக்காகவா? லூலு மால் இங்க வரணும், லூலு மால் இங்க வரணும். அப்ப பெருமுதலாளிகளுக்காகவும் வள வேட்டையடிப்பவர்களுக்காகவும் கொள்ளையடிக்கிறதுக்காகவும் வேலை செய்யறதுக்காக தான் இங்க எல்லாரும் இருக்காங்களே தவிர, அரசியல் என்பது தூய நிலமாக நீரோடை போல இருக்கணுங்கிறதுக்காக வேலை செய்யக்கூடிய நபர்களை நீங்க தேடி தேர்ந்தெடுக்கணும். ரெண்டாவது, என் அன்பார்ந்த மக்களை சிந்திச்சு பாருங்க, இவர்கள் யாருக்குமே உங்களுடைய ஓட்டு செல்லுபடியாக போறது இல்லை. அப்ப யார் இங்க உண்மையாக மக்களுக்கு நேர்மையாக நின்று களப்பணியாற்றுகிறார்கள், உண்மையாலுமே மக்களுக்கு வந்துட்டு குரல் கொடுக்கிறார்கள், எந்த பிரச்சனைனாலும் முதல்ல ஓடி வந்து குரல் கொடுக்கிறார்கள், ஒரு பிரச்சனைனா ஓடி வந்து உதவக்கூடிய கரங்களாக யார் இருக்கிறார்கள்? ஒண்ணு இல்லைங்க, உங்களுக்கே நாளைக்கு ஏதோ ஒரு விஷயம் தேவைப்படுது, ரத்தம் தேவை அப்படின்னா கூட நீங்க அணுக வேண்டிய முகவரி நாம் தமிழர் கட்சி. ஏன்னா ரத்தத்தை கொடுத்து என் மக்களை காப்பாற்றுவோம் என்று குருதி கொடை பாசறை மூலமாக பல லட்சம் இலக்குகள், பல லட்சம் அலகுகள் ரத்தத்தை கொடையாக கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய கட்சி நாம் தமிழர் கட்சி. அப்படிப்பட்ட கட்சியை கைவிட்டு விடாதீர்கள். படித்த இளைஞர்கள் வரும்போது அவங்க கையை பிடிச்சுக்கோங்க, மேல தூக்கி விடுங்க, வாடா நீ மேல வா, நீ வந்து அரசியல் செய்யணும். படிச்சவன் இளைஞர்கள் வந்து நிற்கும் போது அவங்கள கை தூக்கி விடுங்கள். அடுத்த தலைமுறை நல்லா இருக்கும். நாம் தமிழர் கட்சிக்கு சின்ன அறிவிக்கட்டும், சின்னத்தோட வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை எங்களுடைய எண்ணத்தை நீங்க பதிவு செஞ்சு வச்சுக்கோங்க. நாங்க வர்றோம், நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிங்க, எங்களுடைய கரங்களை வலுப்படுத்துங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர், நாமே தமிழர்.